ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நம்ம தோட்டத்தில் இருந்து கிடாரங்காய் கொண்டு வந்து பழமாக பழுத்திருந்தாங்க. அதை கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த கிடாரங்காய் பழத்தை வந்து நம்ம ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து நான் ஊறுகாய் போடுறதுக்காக இந்த பழத்தை நல்லா கழுவிட்டேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா இது மாதிரி அந்த காயாக இருந்த மாதிரி இருந்ததையும் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். பழமாக இருந்ததையும் நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். இதுக்குள்ளே வந்து விதை இருக்கும். அந்த விதையை வந்து நம்ம எடுத்துடணும். இந்த பாருங்க, இது மாதிரி விதை இருக்கும். அந்த விதை வந்து கசக்கும். அதனால் நம்ம எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டோம்னா ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் இப்போ இந்த விதையை மட்டும் எடுத்துட்டேன். இப்போ சின்ன சின்னதாக நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள். அந்த அளவுக்கு அவங்கவுங்களுக்கு சைஸ் எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இது வந்து நான் வந்து மண் சட்டியில் தான் வேக வைக்க போகிறேன். ஏன்னா நம்ம எதில் வேணாலும் நம்ம இஷ்டம் தான். நம்ம உப்பு போடுறதுனால இதில் கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக நம்ம வந்து எந்த சட்டியில் வேக வச்சோம் அப்படின்னா, உப்பை போட்டு அப்படியே வேக வச்சோம் அப்படின்னா நம்ம தாளித்து விட்டுக்கலாம். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், சாதாரணமாக கஞ்சி சாதத்துக்கு கூட வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ உடனே நம்மளுக்கு ஊறுகாய் தேவை அப்படின்னா நம்ம வந்து அடுப்பில் வச்சு ஒரு ஆவி காட்டிக்க வேண்டியதான். கொஞ்சம் லேட்டாக வேணும்னா உப்பை போட்டு ஊற வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து ஊறுகாய் உடனே தேவைப்படுது. அதனால நான் வந்து கொஞ்சோண்டு உப்பை போட்டு தண்ணி சொட்டு கூட ஊற்றக்கூடாது. ஏன்னா இது இந்த பழத்திலே தண்ணி சத்து நிறையா இருக்குது. அதனால இப்போ நம்ம இதை ஒரு ஆவி காட்டிடுவாங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம். பாருங்கள், பற்ற வச்சு வெந்துக்கிட்டு இருக்காங்க. வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தாளிக்கிறது எப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பாருங்கள், நம்ம சொட்டு தண்ணி கூட ஊற்றலை. அந்த பழத்திலே வந்து நம்மளுக்கு தண்ணி சத்து நிறையா இருக்கும். இது சாத்துக்குடி ஜூஸ் மாதிரி. அதில் அறுக்க அறுக்க பாருங்கள் நம்மளுக்கு எப்படி வந்திருக்காங்கன்ட்டு. அறுத்து இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை நாம் தாளிப்பு கொடுக்குறது தான். நல்லா வெந்துட்டாங்க பாருங்கள். இதை எப்படி தாளிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாசம் வெந்து அந்த கிடாரங்காய் வேகிற அந்த வாசம் கம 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 கமன்னு வருது. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது கிடாரங்காய் வந்து. நார்த்தங்காய், எலுமிச்சங்காய் மாதிரி இந்த கிடாரங்காயும் வந்து நல்லாவே இருக்கும். நம்ம வந்து இந்த கிடாரங்காய் வந்து கிடைக்காது. இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. அதுக்காக தான் சரி நம்ம ஊறுகாயாக போட்டுருவோம். எங்கள் மரத்தில் நிறைய காய் காய்க்கும். இப்போ என்னமோ காயே காய்க்கலை, பூவும் எடுக்கலை. அதுக்காக சின்ன சின்ன காயாக தான் இருந்துச்சு. ஒவ்வொரு காய் ஒன்று இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும், கையில் அடங்காது. இப்போ இது சின்ன காய் தான், சரி ஊறுகாய் போட்டு வைப்போமேன்ட்டு இப்போ நான் அறுத்து வேக போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு எப்படி நம்ம ஊறுகாய் போடணும்னு சொல்லிடுவோம் அப்படின்னு தான் இப்போ நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லா வெந்துட்டாங்க பாருங்கள். தண்ணி எவ்வளோ காயாக இருந்தாலும் தண்ணியே சேர்க்கக்கூடாது. இதை எப்படி தாளிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கிடாரங்காய் நல்லா வெந்துட்டாங்க. இவங்களை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துக்குறோம். இப்போ அதே பாத்திரத்தில் தான் நம்ம இந்த ஊறுகாயை தாளிக்க போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவு நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுறதை பொறுத்து நம்மளுக்கு ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டாங்க. நம்ம கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கிறோம். கடுகும் உளுந்து இருந்துச்சு, நான் போட்டுக்கிட்டேன் கொஞ்சம் வாசத்துக்காக, நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரியிறாங்க பாருங்கள், சட சடன்னு நல்லா பொரியிறாங்க. இப்போ நம்ம வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்க அந்த கிடாரங்காயை போட்டுக்கிறோம்.
இதில் நான் ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றலை. ஏன் ஊற்றலைன்னு கேட்டிங்கன்னா, இந்த பழத்துலேயே நம்மளுக்கு நிறையா சாறு இருக்கும். அதுக்காக தான் நான் தண்ணி ஊற்றலை. தண்ணி அதிலே வெந்துட்டாங்க. இப்போ இதிலே நான் வந்து கடை மிளகாத்தூள் வந்து தனித்தூளாக வாங்கி வச்சுருக்கேன். அதை நான் கொட்டிக்கிறேன். தனி மிளகாத்தூள். அப்புறம் இவங்களோட வந்து நான் கொஞ்சோண்டு வெல்லம் இருந்தால் போடலான்னு நினச்சேன். வெல்லம் என்கிட்ட இல்லை, அதனால் கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். அப்புறம் பெருங்காயத்தூள், நல்லா வாசமாக இருப்பாங்க, அதுக்காக தான் பெருங்காயத்தூள். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன். நல்லா இந்த வாசம் வந்து எப்படி வருது பாருங்க. பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டதுக்கு அதுக்கும் வாசம் நல்லா கம கமன்னு வர்றாங்க. கிடாரங்காயில் இது மாதிரி ஒரு ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, எந்த ஒரு சாதத்துக்கு நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் எங்கள் வீட்டு தோட்டத்திலே இருந்த மரம் தான் இது. நிறைய ரெண்டே ரெண்டு, ஒன்று பழமாயிட்டாங்க, ஒன்று காயாக இருந்தாங்க. இப்போ ரெண்டையும் நான் அறுத்து போட்டு பாருங்கள், சூப்பராக ஒரு கிடாரங்காய் ஊறுகாய் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. நான் ஏன் மண் சட்டியில் வச்சேன் அப்படின்னா, மண் சட்டியில் வந்து வச்சோம்னா நம்ம உப்பு போட்டு வேக வைக்கிறோம் இல்லைங்களா, ஒரு மாதிரி பொரியாமல் இருக்கும். அதே நேரத்தில் வந்து மண் சட்டியில் செய்கிற எந்த ஒரு பொருளுமே நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரம் இதிலெல்லாம் வேக வச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி உப்பு பொரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால இது மாதிரி உப்பு அதிகமாக சேர்க்குறது, நம்ம மண் பாத்திரத்துகளில் சமைக்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நம்மளுக்கு ஊறுகாய் ரெடியாக இருக்குன்ட்டு. நீங்களும் இது மாதிரி ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. கிடாரங்காயில் இது மாதிரி தான் நான் என்ன செஞ்சுருக்கேன், அப்படியே உப்பை போட்டு வேக வச்சுக்கிட்டேன். அடுப்பை பெருசாக வைக்காமல் கொஞ்சம் கம்மியாக வச்சு நம்ம எரிய விட்டுக்கிறணும். உப்பை போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம உடனே ஊறுகாய் நம்மளுக்கு தயாராகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், வெந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம அடுப்பில் பாத்திரத்தை வச்சு வேறு ஒரு பாத்திரத்தில் இந்த காயை மாற்றிக்கிட்டு எண்ணெயை ஊற்றி, கடுகு மட்டும் இருந்தாலும் போடலாம், கடுகு பருப்பு இருந்தாலும் போடலாம், உளுந்து நிறையா இருக்கக்கூடாது. போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்துக்கிட்டு இருக்க அந்த கிடாரங்காயை எடுத்து நம்ம போட்டுக்கிட்டோம். நல்லா கிடாரங்காயை போட்டதுக்கு பிறகு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தனி மிளகாத்தூள் அம்மியில் வச்சு கூட வறுத்துட்டு நுணுக்கி போடலாம். பெருங்காயம் இதெல்லாம் அம்மியில் வச்சு நுணுக்கி கூட போடலாம், நல்லா வாசமாக இருப்பாங்க. இப்போ நான் கடையில் இருக்க பெருங்காயம் தான் வாங்கி போட்டேன் பவுடரு. அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஓகே பாருங்கள், இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த கிடாரங்காய் ஊறுகாய் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க யாரும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம இதே பாத்திரத்திலே வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு ஜார் மாதிரி மூடி போட்டதில் வச்சாலும் வச்சுக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bakkiyam creation சேனலுக்கு மறக்காமல் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.